இப்போ வந்து ட்ரம் சீல்ங்கிறத வச்சு இப்போ ஆள் பற்றாக்குறைக்காக ட்ரம் சீல் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆள் பற்றாக்குறை கம்மியாக இருக்குது. ஆள் பற்றாக்குறை நமக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இழுத்துடலாம். அதே போல் வந்து களை எடுக்கிறதுக்கும் ரொம்ப செலவு சுலபமாக இருக்குது. ட்ரம் சீடர் வந்து விதைக்கிறப்ப நமக்கு வந்து விதை நெல் வந்து கம்மியாக இருக்குது.
ஆ.
இப்போ ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை முப்பது கிலோ நம்ம வாங்கி விடுறோம் அப்படின்னா இதுல வந்து பதினஞ்சு கிலோன்னு வந்து ஏக்கருக்கு நம்ம விட்டுடலாம்.
ம். ஆ.
எந்த சிரமமுமே இல்லை, இழுக்கிறதுக்கும் சிரமம் இல்லாம இருக்கு.
ஆ. ஆ.
தூக்கி அந்தாண்ட நவுத்தி வைக்கிறதுக்கும் சுலபமா இருக்கு.
சுலபமாக தான்.
ட்ரம் சீல் யூஸ் பண்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு, சுலபமா இருக்கு.
ஆ சரி. ஆ.
யாரு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சரி, ஓகே.
ஃபீல்டுல போறப்போ எவ்வளவு சேறு, முழங்கால் அளவுக்கு சேறு இல்ல முட்டிக்கால் அளவுக்கு சேறு இருந்தா கூட சேருல வந்து அந்த வீல் அமுங்கவே அமுங்காது, மேல மிதந்து தான் வருமே தவிர உங்களுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு வீல் வந்து உள்ள தரைக்குள்ள வந்து போகாது.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம், என் பேர் ராஜேஷ்குமார். எங்கள் ஊர் வந்து படைத்தலைவன்குடி கிராமம், திருவிடைமருதூர் தாலுக்கா, வேப்ப பருத்திக்குடி பஞ்சாயத்து. இதில் நாங்கள் வந்து நான் நாலு ஏக்கரா விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது நான் விவசாயத்துக்கு வந்து ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. வேலைக்கு வேலையில் இருந்துட்டு இப்போ நான் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து ஆள் பற்றாக்குறை அதிகம். இதனால நடவு செய்யறது, மிஷின் நடவு, ஆள் பற்றாக்குறைங்கிறதுனால நிறையா போகிறதுனால நான் இரண்டு வருஷமாக வந்து நான் நேரடி விதைப்பில் இருந்தேன். இப்போ வந்து ட்ரம் சீல்ங்கிறத இதை வச்சு இப்போ ஆள் பற்றாக்குறைக்காக ட்ரம் சீல் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆள் பற்றாக்குறை கம்மியாக இருக்குது. ஆள் பற்றாக்குறை நமக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இழுத்துடலாம். அதே போல் வந்து களை எடுக்கிறதுக்கும் ரொம்ப செலவு சுலபமாக இருக்குது.
சரிங்க ராஜேஷ்குமார், இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த ட்ரம் சீடர் வாங்குறதுக்கு முன்னாடி நேரடி விதைப்பு வச்சிங்களா, நடவு பண்ணீங்களா?
நடவும் பண்ணியிருந்தோம், நேரடி விதைப்பும் பண்ணியிருந்தோம்.
ஆ. சரி, நடவு ஆ ஆ.
நடவு பண்ணுறப்ப நமக்கு கொஞ்சம் அதிகமான மிஷினரிஸ் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இல்லை.
ம் மிஷின் நடவு மூலம் பண்ணும்போது மிஷின் கிடைக்கல.
ஆமாம், மிஷின் நடவு கிடைக்கல, மிஷின் கிடைக்கல.
ஆ ஆ.
அதனால இதுக்கு மாற்று வழியாக நாங்கள் யோசிச்சு யோசிச்சுட்டு போன சீசன் வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணணும்.
ஆ. ஆ.
அதனால இந்த வருஷம் வந்து ட்ரம் சீடை வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. சரிங்க. இப்போ வந்துங்க மிஷின் நடவு பண்ணுறதுல மிஷின் கிடைக்கல, அதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நேரடி விதைப்புக்கு வந்தீங்க. போன வருஷம் நேரடி விதைப்பு வந்து கையாலே வச்சிங்களா?
ஆமாம், கையாலேயே விதைப்போம்.
கையாலே வச்சிங்க. கையால் விதைச்சிட்டு இந்த வருஷம் வந்து குருவை பட்டத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மிஷின் ட்ரம் சீடர் வாங்கியிருக்கீங்க. இந்த கையால் விதைக்கிறதுக்கும் ட்ரம் சீடர்ல மூலம் பயன்படுத்துறதுக்கும் என்ன உணர்றீங்கன்னு சொல்லுங்களேன்.
ட்ரம் சீடர் வந்து விதைக்கிறப்ப நமக்கு வந்து விதை நெல் வந்து கம்மியாக இருக்குது.
ஆ
இப்போ ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை முப்பது கிலோ நம்ம வாங்கி விட்றோம் அப்படின்னா இதில் வந்து பதினஞ்சு கிலோவில் வந்து ஏக்கருக்கு நம்ம விட்டுடலாம்.
ம் ஆ
பதினஞ்சு கிலோவிலேருந்து பன்னெண்டு கிலோ வரைக்கும் விடலாம்.
ஆ
ஆனால் அதில் வந்து நம்ம ஒரு நேர நேரடி விதைப்பு இருக்கிறப்ப அதுக்கு வந்து இருபது கிலோ, ஒரு அஞ்சு கிலோ கூட ஆகுது.
ஆ ஆ
விலையும் விதை நெல்லோட இது அதிகமாகுது.
ஆ ஆ ஆ
அதை கம்மி பண்ணவும் ஆட்கள் பற்றாக்குறையை கம்மி பண்ணவும் தான் இந்த இதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ஆ சரி.
ட்ரம் சீடு
அப்படின்னு பார்க்கும் பொழுது அதாவது வந்து நேரடி விதைப்பை ஆள் மூலம் விதைக்கும் போது உங்களுக்கு விதையினுடைய அளவு மிஷின்ல குறையும் போது குறையுதுங்கிறீங்க. இப்போ அதுவே வந்து உங்களுக்கு ஒரு லாபமா படுது.
அஞ்சு கிலோ லாபம்.
சரி, நேரடி விதைப்பு விதைக்கும் போது எத்தனை ஆள் விதைக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்க? ஒரு ஏக்கருக்கு
ஒரு ஏக்கருக்கு ரெண்டு பேர் யூஸ் பண்ணுவோம்.
ரெண்டு பேர் பயன்படுத்துனீங்க. இப்போ இந்த ட்ரம் சீடர் மூலம் பயன்படுத்தும் போது என்ன உணர்றீங்க? எவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது?
இது ஒரு ஆள் இருந்தால் போதும்.
ஆ
ஒரு ஆள் ஒரு ஆள் இருந்தாலே போதும். இதுக்கு வந்து நம்மளே ஃபில் பண்ணிக்கலாம்.
ஆ
நம்மளே ஃபில் பண்ணிட்டு நம்மளே இழுத்துக்கலாம்.
ஆ
இது யார் வேணாலும் செய்யலாம். இது இது வந்து அது அவ்வளோ சுலபமாக இருக்குது.
ம் சுலபமாக இருக்கு. இதை வந்து இப்போ நீங்கள் ஓட்டுறீங்கல்ல, இதை வந்து சேத்துல வந்து இழுக்கும் போதோ இல்லை மறுபட்டத்துக்கு திருப்பி வைக்கும் போதோ சிரமமாக இருக்கா?
ஆமாம், எந்த சிரமமுமே இல்லை.
ஆ ஆ
இழுக்கிறதுக்கும் சிரமம் இல்லாமல் இருக்குது. தூக்கி அந்தாண்ட நவுத்தி வைக்கிறதுக்கும் சுலபமாக இருக்குது.
சுலபமாக தான் இருக்கு. ஆக இது வந்து நேரடி விதைப்புக்கு ட்ரம் சீடர் மிக பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்றீங்க.
இது ட்ரம் சீடு யூஸ் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
ஆ சரி.
சுலபமாக இருக்குது.
ஆ
யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சரி, ஓகே.
இப்போ வந்துட்டு ட்ரம் சீடுன்ற ஒரு கருவியை நம்ம வந்து நேரடி நெல் விதைப்புக்கு வருஷ நடவுக்காக இதை அறிமுகப்படுத்துகிறோம். ஆனால் இதை அறிமுகப்படுத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அப்போ வந்து வெறும் வீடியோ மட்டும்தான் போட்டிருந்தோம். இதனுடைய பலன்களோ இதனுடைய என்ன தொழில்நுட்பத்தில் நம்ம வந்து விவசாயத்தை செலவினங்களை குறைக்கிறதுக்காக என்ன முயற்சி பண்றோமோ அதை தான் இப்போ நம்ம இதை கொண்டு வந்து ஒரு வீடியோவாக போடுறோம். இதுல வந்துட்டு ஆறு ரூபா உள்ள மாடல் இருக்கு, எட்டு ரூபாவோட மாடல் இருக்கு, பத்து ரூபா உள்ள மாடல், மூணு மாடல் இருக்கு. இதுல வந்து மினிமம் ஒரு ஏக்கருக்கு வந்து ஆஹ் ரெண்டு விதை வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி விதை விடலாம். அப்புறம் வரிசைகள் வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ நெல் ரகத்துக்கு ஏற்ற மாதிரி வரிசைகளை வந்து இடைவெளி வரிசைக்கு வரிசை இடைவெளி விட்டு இந்த ட்ரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இழுக்கிறதுக்காகவும் ஒரு ஏக்கர் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து மூணு ஏக்கர் இருந்து அஞ்சு ஏக்கர் வரைக்கும் நேரடி விதைப்பு பண்ண முடியும். ஒரு ஆள் போதுமானது.
இதுல ஆட்கள் பற்றாக்குறையை இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம். அதனில நேரடி விதைப்புல விதையை மிச்சம் பண்ணலாம். அப்புறம் பதினஞ்சு நாள் மிச்சப்படுத்தலாம். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஒரு மணி நேரம் கூட மிச்சம் கிடைக்காது. ஆனா இன்னைக்குள்ள இந்த காலகட்டத்துல இது மாதிரி ஒரு ட்ரம் சீடர் ரோ பிளான்டிங்க்கு விதை அட்ஜஸ்ட் பண்ற முதற்கொண்டு டெக்னிக்கலா இது மாதிரி ஒரு டூலை அறிமுகப்படுத்தினதுக்கு இது மாதிரி ஒவ்வொரு விவசாயியும் அதை உபயோகிச்சாங்க அப்படின்னா நடவுல செலவு மிஷின் கிடைக்கல, அப்புறம் வந்து எனக்கு நாத்து வளர்ந்துருச்சு, நான் பிடுங்கி மிஷின்ல நடுறப்ப எனக்கு திருப்பி அதை கட் பண்ணிட்டு தான் திருப்பி நடுற மாதிரி இருக்கு, அப்புறம் செலவினங்கள் ஜாஸ்தியா இருக்கு, ஆட்கள் அந்த நேரத்துல கிடைக்க மாட்டேன்றாங்க இந்த மேட்டெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு, அது மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளத்தெல்லாம் சொல்யூஷனுக்கு நேரடி விதைப்புல வந்து இந்த ட்ரம் சீடர் நூறு சதவீதம் உபயோகமா இருக்குன்றது எங்களுடைய கணிப்பு. இதை வந்து விவசாய பெருமக்களுக்கு சேர்க்கணுன்றது மெயினான நோக்கம்.
ஆ
அதாவது என்னன்னா மிஷின் நடவுனாலே பதினோரு இன்ச்சு தான்.
ஆ
ஏன் பதினோரு இன்ச்சு வச்சு நடுறோம் அப்படின்னா சூரிய வெளிச்சமும் காத்தோட்டமும் இருக்கணும். அப்போ வந்து நம்ம இந்த வீடர் யூஸ் பண்றப்ப அதுக்கான தூர் நிறைய வெடிக்கும். ஆனா அந்த இடைவெளி இருக்கணும். இது வந்து நம்ம இப்ப இந்த ட்ரம் சீடருக்காக நம்ம சொல்ற நம்ம மூதாதையர்கள் சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே வந்து அப்பயே வந்து இந்த வருஷ நடவு நட்டிருக்காங்க. இதை வந்து நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்த செம்மொழி மகாநாட்டுல வந்து விவசாய கண்கா அதுல கண்காட்சி வச்சிருந்தப்ப விவசாய மூதாதையர்கள் பண்ண சிந்து சமவெளி நாகரிக விவசாயிகள் விவசாயம் பண்ண மெத்தடை பார்க்க போனப்ப அதுல அதுல இருந்துச்சு. இது நான் ஏதோ பிசினஸ்க்காகவோ இல்ல ஒரு விளம்பரத்துக்காக சொல்ல வரல, நம்ம மூதாதையர்கள் பண்ணதை திருப்பி ஞாபகப்படுத்துறதுக்காக உங்களுக்கு நான் இந்த தகவலை கொடுக்குறேன். அப்பயே பண்ணிட்டாங்க. இதை நம்ம தொடர்ந்து அதை கடைபிடிக்காம விட்டுட்டோம். இப்போ வந்துட்டு அதை நம்மளுக்கு நவீன தொழில்நுட்பம்லாம் வந்ததுனால இதை கடைபிடிக்கின்றது என்னுடைய வேண்டுகோள்.
என் பேர் கௌஷிக் பாரதி. நான் வந்து ஓம் சக்தி இண்டஸ்ட்ரீஸ்ல இந்த விவசாய கருவிகள், தொழில்நுட்ப விவசாய கருவிகள்ல நாங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மிஷின் பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல சைனா போனப்போ நாங்க அந்த மிஷின் பார்த்தோம். பார்த்தப்போ நம்ம ஃபீல்டுக்கு வந்து நம்ம விவசாயத்துக்கு வந்து இந்த மிஷின் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி ட்ரையலுக்காக அப்போ ஒரு பத்து மிஷின் எடுத்துட்டு வந்திருந்தோம். அது வந்து எங்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுத்துச்சு. கொடுத்ததுனால திருப்பி இதை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வரவழைச்சு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மிஷின் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு ஆறு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் மூணு மாடல் இப்போதைக்கு வச்சிருக்கோம். இது வந்து எப்படி வேணாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினை வந்து எனக்கு வந்து கம்மியான வரிசை வேணும் அப்படின்னா கம்மியான வரிசை எடுத்துக்கலாம். இல்ல அதிகமான வரிசை வேணும் அப்படின்னா அதிகமான வரிசை எடுத்துக்கலாம். கம்மியான வரிசைக்கு அதிகமான வரிசைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்மியான வரிசை வந்து எனக்கு வந்து கம்மியான விவசாய நிலம் தான் இருக்கு அப்படிங்கிறப்போ இது வந்து இங்க கம்மியான இதை எடுத்துக்கலாம். அதிகமான விவசாய நிலம் இருக்கு அப்படிங்கிறப்போ நீங்க அதிகமான இது எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு வருஷம் எட்டு வருஷம் வந்து ரெண்டு வீலோட வரும். பத்து வருஷம் வந்து மூணு வீலோட வரும். எதனால பத்து வருஷம் மூணு வீலோட வருதுன்னா ஆறு வருஷம் எட்டு வருஷம் ஆறு அடியும் ஏழு அடியும் தான் இருக்கும். பத்து வருஷங்கிறப்போ பத் பத்து அடியில இருந்து பதினோரு அடி வரைக்கும் டிஸ்டன்ஸ் போகும். அந்த டிஸ்டன்ஸ் போறப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா சென்டர்ல வந்து ஒரு பெண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த இன்னொரு வீல் வந்து ஆட் பண்றோம். இது வந்து இந்த ரெண்டு வீல் வந்து நம்ம நார்மலா இழுத்துட்டு போறப்போ வந்து இந்த வீல் வந்து சேத்துல பதிஞ்சு வர்றதுனால இந்த வடிகாலாவும் இந்த வீல் வந்து ஆக்ட் ஆகும்.
ட்ரம் சீடரை வந்து வயலில் பயன்படுத்தும் போது அந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு வீலு, அந்த வீலில் வந்து ரெண்டு விஷயம் நான் கவனித்தேன்.
ஆமாங்க
வீல் வந்து சேத்துல பதியல, ரெண்டாவது அந்த வீலில் சேறு ஒட்டலை.
ஆமாங்க ஆமாங்க
இது என்ன தொழில்நுட்பம், இது எனக்கு புரியலையே.
சார். இப்போ நார்மலா வீல் வந்து சாலிடா இருக்கும்.
ஆ
சாலிடா இருந்தா அது வந்து ஃபுல் வெயிட்டா இருக்கும். அந்த வெயிட் வந்து ஃபுல்லா இது சேத்துக்குள்ள அமுங்கிரும்.
ம்
நம்ம இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம balloon balloon concept, float concept தான் இங்க வந்து வீல் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த வீல் இது பண்ணதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஃபீல்டுல போறப்போ எவ்வளவு சேறு முழங்கால் அளவுக்கு சேறு இல்ல முட்டிக்கால் அளவுக்கு சேறு இருந்தா கூட சேருல வந்து அந்த வீல் அமுங்கவே அமுங்காது. மேல மிதந்து தான் வருமே தவிர உங்களுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டு வீல் வந்து உள்ள தரைக்குள்ள வந்து போகாது. உங்களுக்கு இந்த வீலோட அமைப்புலதான் வந்து உங்களுக்கு இந்த விதை விழுவும். நீங்க விதை அளவு வந்து சின்னதா இருக்கு, வீலோட அளவு வந்து பெருசா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வீல் ஒரு சுத்து சுத்துறப்போ உங்களுக்கு வந்து அதுல வந்து பன்னெண்டு விதை விழுவும். பன்னெண்டு தடவை விதை விழுவும் வீல சுத்துறப்போ. இதுவே நீங்க வீலு இது மட்டும் சுத்துறீங்க அப்படின்னா இந்த இடைவெளி வந்து இந்த வீலு தான் கால்குலேட் பண்ணுதே தவிர ஆஹ் இது கால்குலேட் பண்ணல, அந்த ட்ரம் வந்து கால்குலேட் பண்ணல.
இந்த ட்ரம் சீடர் வந்து நேரடி விதை நெல் விதைக்கிறதுக்கு நல்லா பயன் பயனுள்ளதாக இருக்குது. இதை நம்ம பரிந்துரை வேணால் பண்ணலாம். நம்ம எல்லா விவசாயிகளும் இதை வாங்கி பயன்பட்டு நல்லா விவசாயம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.